மலையாளத்தினுடைய மிக முக்கியமான ஒரு எழுத்தாளரும் இந்தியாவினுடைய உயரிய விருதான ஞானபீடம் பரிசு வாங்கியவருமான MT Vasudevan Nair சில நாட்களுக்கு முன்னால் கேரளாவில் இறந்துட்டார். அவருடைய படைப்புகள் தமிழில் வெளியாயிருக்கு, அவருடைய நாவல் தமிழில் இருக்கு, சிறுகதைகள் இருக்கு. அந்த ஒப்பற்ற ஒரு எழுத்தாளருக்கு தமிழ் எழுத்துலகம் சார்பாக எங்களுடைய அன்பையும் அஞ்சலியும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு புத்தக கண்காட்சி என்பது அந்த சகோதர எழுத்தாளர் இருந்தாலும் அவர் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்த ஒரு படைப்பாளி. அவருக்கான இரங்கலை நம்ம முதல்வர் தெரிவித்திருக்கிறார். இந்த சபை அவருக்கான அஞ்சலியை செலுத்த வேண்டிய சபைங்கிறதுனால அந்த அருமையான எழுத்தாளர் MT Vasudevan Nair அவர்களுக்கு அஞ்சலியை முதல்ல நான் தெரிவிக்கிறேன். எனக்கு முன்பு பேசின சுகிசிவம் ஐயா அவர்கள் சமகாலத்தையும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் போக்குகளையும் அதில் அவருக்கு இருக்கக்கூடிய பார்வைகளையும் வைத்து பேசினார். ஐயா தமிழறிஞர் அழகப்பன் அவர்கள் தமிழ் விடு தூது பற்றி பேசினார். நான் பேசப்போவது கதைகளை பற்றி. நான் கதைகளை எழுதுபவன், கதைகளை உருவாக்குவன், கதைகளால் உருவானவன். இந்த உலகில் வேறு ஏதேனும் இவ்வளவு இருக்குமா என்று தெரியாது. இதுவரை நான் என் வாழ்க்கையில் கதை கேட்காத ஒரு மனிதனை சந்தித்ததே கிடையாது. நான் இதுவரைக்கும் கதை கேட்டதே இல்லைங்க, எனக்கு கதையே தெரியாது என்று இந்த உலகில் யாருமே இல்லை. நாம் எல்லோருமே கதை கேட்டு வளர்ந்தவர்கள். கதை சொல்லவும் கதை கேட்கவும் தெரியும். எப்போ கடைசியா கதை கேட்டீர்கள், எப்போ கடைசியா கதை சொன்னீர்கள்ங்கிற கேள்வியை தான் கேட்க முடியும். எப்போ கடைசியா கதை கேட்டீர்கள் என்று கேட்டால் இங்க இருக்கிற பாதி பேருக்கும் அவங்களுடைய பால்ய காலம் தான் நினைவு வரும். தாத்தாவிடம், பாட்டியிடம், அம்மாவிடம் அவர்கள் சிறு வயதில் கேட்ட கதையை சொல்லுவாங்க. எப்போ கதை சொன்னீங்க அப்படின்னா பேரனுக்கோ பேத்திக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கோ சொன்ன கதையை சொல்லுவார்கள். கதை என்பது ஒரு பொழுதுபோக்கு அல்ல. கதை என்பது நம்ம வாழ்வினுடைய ஒரு ஆவணம் என்பதால் கதைகளிடம் கற்போம் அப்படிங்கிற தலைப்பில் நான் உரையாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர்களே, ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக இத்தாலியினுடைய ரோம் நகரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே ஒரு வீடு, அந்த வீட்டில் மாலை நேரம் ஒரு முதியவர் இருக்கிறார். அவர் வீட்டை பூட்டிட்டு வெளியில போறார். ஏதோ பொருள் வாங்குவதற்காக போறார். அவர் திரும்பி வருவதற்கு 2-3 மணி நேரம் ஆகும்னு தெரிஞ்சுட்டு அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு திருடன் அவர் வீட்டுக்குள்ள புகுந்துட்டான். புகுந்த திருடன் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டு திருடிட்டு கிளம்ப போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அலமாரியில் நிறைய புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறான். என்ன புத்தகம் இருக்கிறது என்று அப்படி தற்செயலா தேடும் போது ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பும் அந்த புத்தகத்தினுடைய அட்டை படமும் அவனுக்கு பிடிக்குது. திருடிய பையை பக்கத்துல வச்சுட்டு அந்த வீட்டு சோஃபால உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டான்.
யாரு? திருட போன திருடன். தன்னை மறந்து அவன் படிச்சுட்டே இருக்கான். 10 நிமிஷம், 20 நிமிஷம், 40 நிமிஷம், 1 மணி நேரம் படிச்சுட்டு இருக்கிறான். அந்த வீட்டு உரிமையாளர் வந்துட்டார். இப்ப கதவை திறந்தால் உள்ள ஒரு திருடன் பையில எல்லாத்தையும் திருடிட்டு உட்கார்ந்து புக்கு படிச்சுட்டு இருக்கிறான். அவர் உடனே காவல்துறை அழைத்தார். காவல்துறை வந்தது, அவனை கைது செய்தார்கள். அப்போ அவன் காவல்துறையிடம் ஒரே ஒரு விண்ணப்பம் செய்தான், இதை படிச்சு முடிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் கைது பண்ணாதீங்க அப்படின்னு. காவல்துறையர் அப்படி இல்லை, நீ திருட வந்தது தப்பு, இன்னொரு ஒரு வீட்டில் திருடுகிற நேரத்தில் இருக்கும்போது அவன் சொல்றான், தன்னை மறந்து படிக்க, திருட போன இடத்தில் கூட தன்னை மறந்து படிக்க வைக்கிற புத்தகம் இந்த உலகில் இருக்கிறது. நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள், தண்டிக்கப்படுவீர்கள் என்றாலும் பரவாயில்லை, தன்னை மறந்து படித்தேன் நான், இப்படி புத்தகம் படித்து நீண்ட நாள் ஆகிவிட்டது, போலான்னு கூட்டிட்டு போயிட்டான். மறுநாள் அது செய்தித்தாளில் வெளியானது. இத்தாலியினுடைய எல்லா பத்திரிகைகளிலும் அந்த செய்தி வெளியானது. இந்த திருடன் ஒரு புத்தகத்தை படித்தான் இல்லையா, அந்த புத்தகத்தை எழுதியவருடைய பெயர் ஜியோவனி நுச்சி அப்படிங்கிறவர். அவர் அந்த செய்தியை படித்தார். படிச்சுட்டு உடனே என்ன செய்தார் என்றால், அந்த திருடன் படிப்பதற்காக ஒரு புத்தகத்தை அவரே சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்தார். நீங்கள் சிறைச்சாலையில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து முடியுங்கள், அதற்கு எந்த சட்டமும் தடை செய்யாது என்று அந்த ஜியோவனி நுச்சி ஒரு புத்தகத்தை அனுப்பி வைத்தார். அனுப்பி வைத்தது போது உடனடியாக அந்த நம்ம நாடு முழுவதும் ஒரு விவாதம் உருவானது. திருடனுக்கு கூட புத்தகம் படிப்பதற்கு நேரம் இருக்கிறது, நமக்கு ஏன் நேரம் இல்லை? அதை விட அவர்கள் ஒரு பொது விவாதத்தை உருவாக்கினார்கள். தன்னை மறந்து திருடன் படித்தான் இல்லையா, அது என்ன புத்தகம், எதற்காக அவன் படித்தான் என்று. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உளவியல் அறிஞர் அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறார். மறுநாள்ல என்ன எழுதுகிறார்னா, திருடன் படித்த புத்தகம் எதை பற்றியது என்றால் அது ஹோமரை பற்றிய புத்தகத்தை அவன் படித்திருக்கிறான். ஹோமர் என்பவர் 2000 வருடத்துக்கு முன்பாக கிரேக்கத்தில் எழுதிய மிகப்பெரிய படைப்பாளி. அவரை பற்றி எழுதப்பட்ட ஒரு நவீன புத்தகம் இது. அந்த புத்தகத்தை அவன் ஏன் படித்தான் என்றால், ஹோமர் வீடு திரும்புவதை பற்றி எழுதியிருக்கிறார். திருடன் நீண்ட நாட்களாக தன் குடும்பத்தை பிரிந்து வாழ்வதால் ஹோமரை படிப்பதன் வழியாக வீடு திரும்புவதை படிக்கிறான். இந்த உலகத்தில் எப்போதெல்லாம் வீட்டை பிரிந்து வெளியே இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வீட்டை பற்றிய நினைப்பை புத்தகத்தின் வழியாகவாது படித்து ஆறுதல் படுத்திக் கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அவர் திருடன் அதனால்தான் படித்தான் என்று. ஒரு நாடு முழுவதும் ஒரு விவாதம் நடந்தது. என்ன என்றால், தன்னை மறந்து படித்த புத்தகம் என்று நீங்கள் எதை சொல்லுவீர்கள்? நீங்கள் படித்ததில் உங்களுக்கு பிடித்தமான தன்னை மறந்து படித்தேன்னு சொல்லக்கூடிய புத்தகம் எது என்று சொல்லுங்கள், நாளிதழ்களில் வெளியிடுறோம்னு எல்லா நாளிதழ்களும் முதல் பக்கத்தில் அந்த செய்தியை வெளியிட்டது. வெளியிட்டதோடு காவலர்களுக்கு மக்கள் ஒரு கண்டனம் தெரிவித்தார்கள். அந்த திருடனுடைய கோரிக்கையை ஏற்று நீங்கள் புத்தகம் படிக்க அனுமதித்திருக்க வேண்டும், அவனை கைது செய்திருக்க கூடாது.
அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? புத்தகம் படிப்பவனை கைது செய்கிறீர்கள், திருடனே அல்ல. ஏன் அப்படின்னா, நிச்சயமாக புத்தகம் படிக்க தெரிந்தவன் திருடனாக இருக்க முடியாது. இன்னொன்று, ஒரு திருடன் இந்த வீட்டில் விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் என்று இவ்வளவும் எடுத்ததை தாண்டி புத்தகத்தை தான் எடுத்திருக்கிறான். நான் கதையை சொல்லவில்லை நண்பர்களே, நீங்கள் போய் இணையத்தில் இந்த ஜியோவனி நுச்சியினுடைய புத்தகத்தை திருடிய திருடனை பற்றிய கதையை பார்த்தால் அவன் புகைப்படத்தோடு அப்படியே நாளிதழ்கள்ல எல்லாத்துலேயும் வெளியாயிருக்கு. வெளியானதோடு அந்த செய்திக்கு அப்புறம் அந்த தேசம் முடிவு செய்கிறது என்ன அப்படின்னா, உண்மையில் இப்படியெல்லாம் புத்தகங்கள் பேசப்படவும் விவாதிக்கப்படவும் வேணும் அப்படின்னா நாம என்னெல்லாம் செய்யணும்? அரசாங்கம் விவாதிக்கிறது, கலாச்சார அமைப்புகள் விவாதிக்கிறது, தொலைக்காட்சி விவாதத்தில் பெரிய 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 எழுத்தாளர்களை அழைத்து வந்து அவர்கள் சொல்றாங்க, இந்த திருடன் இப்படி நடந்துக்கிட்டான் இல்லையா, இதை நீங்கள் திருட்டாக பார்ப்பீர்களா அல்லது அப்படியெல்லாம் திருடி படிக்கலாமா அப்படின்னு. அவர்கள் சொல்றாங்க, அவன் படிக்க வேண்டும் என்ற ஆசை எப்படி வந்தது? இப்போ அந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் போய் அந்த வீட்டினுடைய முதியவரை கேட்கிறாங்க, உங்க வீட்டில் தானே திருடன் புகுந்தான், உங்க வீட்டில இருந்து தானே திருடிட்டு போனா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னப்ப அவர் சொல்றார், நான் படித்து வைத்திருந்த புத்தகத்தை படிப்பதற்கு என்னோடு வேறு யாருமே இல்லை, நல்ல வேளை ஒரு திருடன் என் வீட்டுக்கு வந்தான், அவனாவது இந்த புத்தகத்தை படித்தான். ஏன் அப்படின்னா, இப்ப அடுத்த தொடரை எழுதுறாங்க என்ன அப்படின்னா, அந்த முதியவருடைய மகள், அவனுடைய பேரன் பேத்திகள் எல்லாம் அவரை கைவிட்டுட்டு எங்க போயிட்டாங்க, அவங்க தனியா வாழ்றாங்க. அந்த முதியவர் உண்மையில் தன்னுடைய ஓய்வூதியத்தில் புத்தகங்களை வாங்கி படிச்சுட்டு தானே சமைச்சுக்கிட்டு தானே சில பொருட்களை வைத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறார். அங்கே வந்த திருடன் அவருடைய புத்தகத்தை எடுத்து படித்தது அவருக்கு மகிழ்ச்சி தான். அவர் அதற்காக தண்டிக்காதீங்கிறார். நாம் கதையாக கூட இப்படியெல்லாம் ஒன்றை கற்பனை செய்ய முடியாது. கதையில் யாராவது ஒருவர் இப்படி ஒரு திருடன் போய் ஒரு புத்தகம் படித்தான்னு சொன்னா எங்க சார் நடக்கும்னு கேட்பாங்க. ஆனால் நம் காலத்தில் நடக்கிறது. நடக்கிறதோடு ஒரு நாளிதழில் அல்ல, தேசம் முழுவதுமே இதை பற்றி பேசுகிறார்கள். பேசுவதோடு இல்லாமல் புத்தகங்கள் மெய்மறக்க செய்வதற்கு என்ன காரணம்? ஏன் இவ்வளவு புத்தகங்களை தேடுறாங்க, படிக்கிறாங்க? இவ்வளவு 48 வருடங்களாக இந்த கண்காட்சி நடக்கிறது. என் தந்தையுடைய காலத்திலிருந்து இங்கே புத்தகங்களை வாங்குறாங்க எல்லாரும். எல்லாரும் இவ்வளவு அரங்குகள் அமைத்து இவ்வளவு பேர் வந்து நாம புத்தகங்களை நேசிக்கிறோம் என்றால் புத்தகத்தின் மீது அப்படி என்னதான் ஈர்ப்பு இருக்கிறது? இந்த உலகம் தராத எதை உங்களுக்கு இந்த புத்தகமோ கதைகளோ இலக்கியமோ தந்து விடுகிறது என்றால், உண்மையில் இந்த உலகம் எதையெல்லாம் உங்களுக்கு தரவில்லையோ அத்தனையும் உங்களுக்கு வழங்குகிற ஒரே வழி புத்தகம் மட்டும்தான் நண்பர்களே. அறிவு என்ற ஒன்று இவ்வளவு பரவலாக அதற்கு வேறு எதுவுமே காரணம் இல்லை. புத்தகம் இல்லாவிட்டால் அறிவு இவ்வளவு பரவலாக இருக்காது. நீங்களும் நானும் பேசுகிற அத்தனை சிந்தனையாளர்களும் புத்தகத்தின் வழியாக தான் அறிமுகமானார்கள். அத்தனை அறிவியல் கண்டுபிடிப்புகளும் புத்தகங்கள் வழியாக தான் நமக்கு வந்தது. அப்படின்னா புத்தகம் என்று ஒன்று கண்டுபிடிக்கப்படாவிட்டால், எழுதப்படாவிட்டால், இல்லை என்றால் என்ன இருக்கும் அப்படின்னா, உண்மையில் நாம் ஒரு இருண்ட உலகத்தில் நாகரீகமற்ற மனிதர்களாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.